அதிமுக கட்சியே இருக்காது, edappadiக்கு செங்கோட்டையன் விட்ட சவால். பொங்கல் பண்டிகை வருவதற்குள் பெரிய தலைவர்கள் தவெகவில் இணைவார்கள் என்று அக்கட்சியின் மூத்த தலைவரான செங்கோட்டையன் தெரிவிச்சிருக்காரு. தவெக தலைவர் vijayயை முதல்வராக ஏற்கக்கூடியவர்களை கூட்டணியில் வரவேற்போம் என்று கூறிய செங்கோட்டையன், தவெக தரப்புல விருப்ப மனு கொடுப்பது பற்றி vijay தான் முடிவு செய்வார் என்று கூறியிருந்தார். ops தீவிர ஆதரவாளராக இருந்து வந்த ஜேசிடி பிரபாகர் நேற்று தவெக தலைவர் vijay முன்னிலையில் அக்கட்சியில இணைந்து கொண்டார். பத்து நாட்களுக்கு முன்பாக அவரின் மகன் தவெகவில் இணைந்த நிலையில் தற்போது தந்தையும் இணைந்திருக்கார். ஏற்கனவே ops கூடாரத்திலிருந்து மனோஜ் பாண்டியன் திமுகவில் ஐக்கியமாகியிருக்கார். தற்போது ஜேசிடி பிரபாகர் தவெகவில் இணைந்திருக்கார். ஜேசிடி பிரபாகரின் செயல்பாடுகளுக்கு பின்னணியில் செங்கோட்டையன் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ops மற்றும் ttv தினகரன் ஆகியோருடன் சில மாதங்கள் இணைந்து பயணித்த செங்கோட்டையன் அதிருப்தியாளர்களை அணுகி தவெக பக்கம் இணைத்து வருகிறார். இந்த நிலைப்பாடு ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள தவெக அலுவலகத்தில் வேலுநாச்சியார் படத்திற்கு மாலை அணிவித்து செங்கோட்டையன் மரியாதை செய்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்து செங்கோட்டையன் பேசுகையில், தவெக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. உலக நாடுகளில் சிறந்த தலைவராக தவெக தலைவர் vijay உள்ளார். மக்களால் மக்களுக்கு நல்லாட்சி வழங்குவார். அனைவரும் மாற்றங்கள் வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைக்கிறோம். தவெக விருப்ப மனு வழங்குவது தொடர்பாக vijay முடிவு செய்வார். அதேபோல் எதிர்க்கட்சியும் ஆளும் கட்சியும் தேர்தல் வாக்குறுதிகளை வழங்குகிறார்கள். அதனை நிறைவேற்றாததால் போராட்டம் நடைபெறுகிறது. திமுக அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் விமர்சகர்களும் ஒரே கட்சி தவெக தான். இந்த இரு கட்சிகளும் தவெகவை தாக்குகின்றனர். காய்ந்த மரத்தில் தான் கல்லடிபடும். பொங்கல் பண்டிகை வருவதற்குள் அதிமுகவில் உள்ள பெரிய தலைவர்கள் தவெகவில் இணைவார்கள். vijayயை முதல்வராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களை கூட்டணியில் வாழ்த்தி வரவேற்போம். விரைவில் யார் யாருடன் கூட்டணி வைக்கிறார்கள் என்பதை பாருங்கள். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு குறித்து இப்போது எதுவும் சொல்ல முடியாது என தெரிவிச்சிருக்காரு. மேலும் இது edappadiக்கு நேரடியாக விட்ட சவாலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் edappadiயிடமிருந்து அதிருப்தியின் மூலமாக வெளியேறி தவெகவில் இணைந்திருந்தார் செங்கோட்டையன். தற்போது vijayயை முதலமைச்சராக மாற்றியே தீருவேன் என சொல்லிக் கொண்டிருக்கிறார் செங்கோட்டையன். தொடர்ந்து அதிமுகவிலும் ops பக்கம் இருந்து முக்கிய அமைச்சர்களை தவெகவிற்குள் கொண்டு வந்து கொண்டும் செயல்பாடுகளை தற்போது செங்கோட்டையன் மேற்கொண்டுள்ளார். இதனால்தான் edappadi மிகவும் கலக்கத்தில் உள்ளாராம். பொங்கலுக்குள் மிக முக்கியமான அமைச்சர்களை தவெகவில் மாற்றப்போவதாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மேலும் edappadiயின் கூடாரம் காலியாகி கொண்டே வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் ஆட்சியை பிடிக்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.